Hi friends, welcome to Saridha's vlog. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா குழந்தைங்களுக்கெல்லாம் ரொம்ப பிடிச்ச நான் வந்துட்டு crispy corn தான் செய்ய போகிறேன். இந்த crispy corn செய்கிறது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப ஈஸிங்க. இந்த சோளத்தை வேக வச்சு எடுத்துகிட்டு நம்ம வந்துட்டு அதில் மாவெல்லாம் கலந்து நம்ம எண்ணெயில் போட்டு பொரித்து எடுத்தோம்னா crispy corn ready ஆகிடும். இது வந்து ரொம்ப குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. இதை ஈஸியாக நம்ம வந்து செஞ்சு கொடுத்துடலாம். ஹோட்டலில் தான் போய் வாங்கி கொடுக்கணும்னு இல்லை, நம்ம வந்துட்டு நம்ம வீட்டிலையே நம்ம சூப்பராக நம்ம செஞ்சு கொடுக்கலாம். இப்போ இது செய்கிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா இது வந்துட்டு பார்த்திங்கன்னா நல்லா ஒரு 3/4 கிலோ சோளம், அதாவது வந்துட்டு 100 ரூபாய்க்கு சோளம் வாங்கிட்டு வந்தேன். அதில் ஒரு 6 இருந்துச்சு. அதை வந்துட்டு அப்படியே எல்லாத்தையுமே உதுத்து எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இது வந்து பார்த்திங்கன்னா நல்லா 3/4 கிலோ அளவு இருக்கும். இதை வந்துட்டு இப்போ நல்லா வந்து நம்ம எப்போதுமே சோளம் எப்போதும் நார்மலாக எப்படி வந்து நம்ம வேக வைப்போமோ அதே மாதிரி வேக வச்சு எடுத்துக்கலாம், கொஞ்சமாக உப்பு போட்டு. சரி வாங்க, அதுக்கு முன்னாடி மறக்காமல் என்னோடய சேனலை வந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு இதை மாதிரி நான் ஈஸியாக எப்படி எப்படி என்னென்ன குழந்தைங்களுக்கு ஸ்நாக்ஸ் ஐட்டம் செய்கிறது இதெல்லாமே வந்து நான் உங்களுக்கு டெய்லி ஒரு வீடியோ போடுவேன். நீங்கள் பாருங்கள். பார்த்துட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கெல்லாம் நீங்கள் ஷேர் பண்ணி விடுங்க. நீங்களும் அது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் எப்படி செய்வீங்கிறதையும் எனக்கு சொன்னீங்கன்னாக்கா நானும் அது மாதிரி ட்ரை பண்ணி பார்ப்பேன். சரி வாங்க, இப்போ போயிட்டு இந்த சோளத்தை வேக வச்சு எடுத்துகிட்டு வந்துடலாம். பாருங்கள், நல்லா தண்ணி கொதிக்குது. இப்போ வந்து கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாம். இந்த சோளம் எந்த அளவுக்கோ அந்த அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம். அடுத்து இந்த சோளத்தை இதில் போட்டுடலாம். இந்த சோளத்தில் இருக்கிற நார் அப்படியே வேகட்டும். 2 நிமிஷம் அப்படியே வந்துட்டு வெந்ததுக்கப்புறம் நம்ம எடுத்துக்கலாம். கொஞ்சம் அப்படியே சோளம் வந்து வெந்து சாஃப்டாகிடும், அப்படியே எடுத்துடலாம். நல்லா 2 நிமிஷம் வெந்துருச்சு. இப்போ நம்ம வந்து இதை நல்லா வடிகட்டி தண்ணி கொஞ்சம் கூட இல்லாத அளவுக்கு நல்லா தண்ணியை வடிகட்டி எடுத்துக்கலாம். வடிகட்டி எடுத்துகிட்டு வந்துட்டேன். நல்லா வந்துட்டு தண்ணி இல்லாத அளவுக்கு நல்லா வடிகட்டி எடுத்துட்டேன். அடுத்து இதில் என்னென்ன மசாலா போடலாம், என்னென்ன மாவுங்கிறத நான் சொல்கிறேன். இது இப்படியே இருக்கட்டும். சோள மாவு எடுத்திருக்கேன். நல்லா ஒரு 5 ஸ்பூனு சோள மாவு எடுத்திருக்கேன். கார்ன்ஃப்ளவர் எடுத்திருக்கேன். அரிசி மாவு ஒரு 3 ஸ்பூனு அரிசி மாவு எடுத்திருக்கேன். ஜீரகத்தூள், மிளகுத்தூள், தனி மிளகாத்தூள், உப்பு மேலே மறுபடியும் வந்து கொஞ்சமாக உப்பு தூவுறதுக்கு, ஏற்கனவே கொஞ்சம் உப்பு போட்டிருக்கோம், மறுபடியும் வந்து கொஞ்சம் மாவு கலர்றப்ப கொஞ்சம் உப்பு போட்டுக்கணும். சாட் மசாலா இது வந்துட்டு உங்களுக்கு இல்லைன்னா கூட பரவாயில்ல, ஆனால் வந்துட்டு போட்டாக்கா கொஞ்சம் அந்த புளிப்பு டேஸ்ட்டு கொஞ்சம் இருக்கும் அதில். இது இல்லைன்னா பரவாயில்ல, கடைசியாக எலுமிச்சம்பழம் கொஞ்சம் ஒரு மூடி நம்ம புளிவோம், அதில் வந்துட்டு அது வந்துட்டு கரெக்டாகிடும். இப்போ இவ்வளோதாங்க. இப்போ இதுக்கு வந்து கலக்க போகிறது. இப்போ வந்துட்டு நம்ம இந்த சோளத்தில் இதை இந்த மாவெல்லாம் கலந்துடலாம். நான் இந்த பாத்திரத்தில் கொட்டிக்கிறேன். அது வேக வச்ச கடாய் தான் இது. இதில் கொட்டிக்கிறேன். கலர் இது வந்து சின்ன பாத்திரமாக இருக்குது, கலர்றதுக்கு வந்து கரெக்டாக இருக்காது, அதுக்காக. மாவு போட்டுடலாம். இப்போ 3 ஸ்பூன் போட்டேன். இதை கிளறி விட்டுக்கலாம். அரிசி மாவு போட்டுடலாம். அரிசி மாவும் ஒரு 3 ஸ்பூனு. கார்ன்ஃப்ளவர் வந்து நான் 5 ஸ்பூன் போட போகிறேன். இதில் ஏற்கனவே 3 ஸ்பூன் போட்டேன். இதில் கொஞ்சோண்டு மிளகுத்தூள் போட்டுக்கிறேன். வந்துருங்க. கொஞ்சமாக இதில் கொஞ்சமாக வந்துட்டு மிளகாத்தூள் போட்டுக்கிறேன். உப்பு இப்போ ஏற்கனவே வேக வைக்கிறப்போ உப்பு போட்டுட்டேன், இதில் கொஞ்சமாக போட்டுக்கிறேன். அவ்வளோதான். இப்போ நம்ம வந்துட்டு இதை ஃபஸ்ட்டு இந்த மாவெல்லாம் இதில் சேர்கிற அளவுக்கு சோளத்தில் இருக்கும்ல அந்த நார் எடுத்துட்டேன், அப்படியே அதில் 1 2 இருக்குது. ஃபஸ்ட்டு இந்த இதில் இருக்கிற ஈரத்தில் வந்துட்டு ஃபஸ்ட்டு இந்த ஒரு கோட்டிங் வந்துட்டு ஃபுல்லாக இது கவர் ஆகிடும். அப்புறமே நமக்கு வந்துட்டு வேணால் கொஞ்சமாக வந்து லைட்டாக வந்து உங்களுக்கு எல்லாமே ஒட்டாமல் இருந்துச்சுன்னா கொஞ்சம் லைட்டாக வந்து தண்ணி தெளிச்சிக்கலாம். சுடுது, அடி வரைக்கும் கலக்க முடியல. ஆனால் கொஞ்சம் சூடோடு வந்து மாவு கலக்கும் பொழுது தான் மேலே கொஞ்சம் ஒட்டும், அதுக்காக தான். அந்த தண்ணியெல்லாம் ரொம்ப ட்ரை ஆகிடுச்சுன்னா அந்த மாவு வந்துட்டு கொஞ்சம் உங்களுக்கு மேலே கவர் ஆகாது. சூடாக இருக்குது. இப்போயே பாருங்கள், இன்னும் கொஞ்சம் ஒட்டணும். இன்னும் கொஞ்சம் தண்ணி தெளிச்சிக்கிறேன்.
3 ஸ்பூன் போட்டிருக்கேன். இன்னும் 2 ஸ்பூன் போட்டுறேன் கார்ன்ஃப்ளவர். நல்லா வந்து இது பாருங்கள், சின்ன ஸ்பூனு தான் இது. நல்லா ஃபுல்லாக எடுத்துக்கிறேன். போதுமானது, அவ்வளோதான். அதாவது 5 ஸ்பூன் வந்துட்டு சோள மாவு எடுத்துக்கோங்க. ஒரு 3 ஸ்பூன் வந்து அரிசி மாவு எடுத்துக்கோங்க, அவ்வளோதான். கொஞ்சமாக வந்து மிளகுத்தூள் போட்டிருக்கேன், கொஞ்சமாக காரத்தூள் போட்டிருக்கேன், நம்ம வந்துட்டு உப்பு கொஞ்சமாக போட்டிருக்கேன், அவ்வளோதான். நல்லா வந்துட்டு மேலே அந்த பாருங்கள் பிடிச்சிருச்சு மாவு. கொஞ்சம் தண்ணி தெளித்தோன்னா நல்லா வந்து பிடிச்சிருச்சு. இப்படி இருக்கிற மாதிரி தான் இருக்கும். நல்லா வந்துட்டு வேகும் போது உங்களுக்கு இது கரெக்டாகிடும் இந்த மாவு. அவ்வளோதான். இப்போ நம்ம எண்ணெயில் போட ஆரம்பிச்சிடலாம். என் அடுப்பில் எண்ணெயை வச்சு வந்துடுறேன். மாவு கலரியாச்சு, அவ்வளோதான், கரெக்டாக இருக்குது. இதுக்கு வந்து எண்ணெய் வந்து கொஞ்சம் நல்லா காயணும். எண்ணெய் வந்துட்டு காயாமல் இருந்துச்சுன்னா, சூடு கொஞ்சம் கம்மியாக இருந்துச்சுன்னா உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா எண்ணெய் குடிக்கும். அதனால் இந்த பாருங்கள், நல்லா வந்துட்டு நல்லா சூடாயிடுச்சு. எண்ணெய் வந்து கொதிக்கிற ஸ்டேஜுக்கு வருது. இப்போ வந்து நம்ம போட ஆரம்பிச்சிடலாம். இப்போ போடுறேன். கொஞ்சமாக போடலாம். ரொம்ப போட்டோம்னா வேகிறதுக்கு பொரிஞ்சு வேவாது. பட்டு பட்டுன்னு சில நேரம் வெடிக்கும், உஷாராக பார்த்துக்கோங்க. டக்குன்னு சில நேரம் சில சோளம் வெடிச்சிரும், பொரியிறப்ப வெடிக்கும். உடனே திருப்பாதீங்க. ஒரு நிமிஷம் ஆயிடுச்சு போட்டு. அதுவாகவே தானாகவே உங்களுக்கு திரும்பிக்கும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏன்னா சோளம் வந்து ரொம்ப பொடியாக தானே இருக்குது, எண்ணெயில் முழுகி தான் இருக்குது. சும்மா லைட்டாக அப்படியே இது பண்ணி விடுங்க, அவ்வளோதான். நிறையா போட்டுட்டோம்னா பொரிஞ்சு வேகாது. அதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு எடுக்கணும். ஆனால் இது வந்து கொஞ்சம் எண்ணெயில் போடும்போது டப்புன்னு வெடிக்கும். அதனால் கொஞ்சம் உஷாராக இருந்துங்க. போட்டுட்டு கொஞ்சம் பக்கத்தில் தள்ளி கூட நின்றுக்குங்க. எடுத்துடலாம். பாருங்கள், வெடிக்குது பாருங்கள். சில சோளம் வந்து பட்டு பட்டுன்னு அப்படியே வெடிக்கும் எண்ணெயில் போட்டோன்னா. எடுத்துடலாம்.
பாருங்கள், போட்டு எடுத்துகிட்டு வந்துட்டேன். பாருங்கள், போட்டு எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ இதுக்கு மேலே வந்து கொஞ்சம் மசாலா வந்து நம்ம கலந்துடலாம். கொஞ்சமாக மிளகாத்தூள் போட்டுடலாம். மிளகுத்தூள், ஜீரகத்தூள், சாட் மசாலா கொஞ்சம், கொஞ்சமாக உப்பு. ஏற்கனவே வந்து உப்பு வந்து மாவுலேயும் போட்டிருக்கோம், வேக வைக்கிறப்பையும் போட்டிருக்கோம். இப்போ வந்து பார்த்துட்டு கொஞ்சமாக வந்துடுங்க, கொஞ்சமாக, அவ்வளோதான். இதை அப்படியே நல்லா கலந்து விட்ருங்க. இப்போ மேலே வந்து கொஞ்சமாக வெங்காயம், கொஞ்சமாக கொத்தமல்லி தழை எல்லாம் போட்டுருங்க. எலுமிச்சம்பழம் இந்த பாருங்கள், கொஞ்சம் புழிஞ்சு விட்டுக்கலாம். அவ்வளோதான். நல்லா வந்து இப்படி குலுக்குனிங்கன்னா இது கலந்துடும். அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ நம்ம டேஸ்ட்டு பண்ணி பார்க்கலாமா? சூப்பராக இருக்கும். மொறு மொறுன்னு குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். இதை செஞ்சு வந்து கிண்ணத்தில் கொஞ்சோண்டு போட்டு ஸ்பூனை போட்டு கொடுத்தீங்கன்னா வேண்டாம்னு சொல்லவே மாட்டாங்க, திரும்ப திரும்ப செஞ்சு கேட்பாங்க. இதில் ஒரே ஒரு ப்ராப்ளம் இருக்குது. அது என்னன்னு கேட்டிங்கன்னா, அந்த எண்ணெயில் போடும்போது உஷாராக இருங்க, அது பட்டுன்னு வெடிக்கும். அந்த சோளம் பொரியும் போது கொஞ்சம் வெடிக்கும். போட்டுட்டு அந்தாண்ட நவுந்து நின்றுக்குங்க. சூப்பராக இருக்குங்க. நீங்களும் செஞ்சு பாருங்கள். நல்லா மொறு மொறுன்னு இருக்குது. செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றிங்க.